ஜனா ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எண்ணற்ற ராசிகளுக்கு 2025 திருமணம் என்பது நடைபெறும். ஏன்னா திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர். மனிதனுடைய வாழ்க்கையில மிக திருப்புமுனை உண்டாக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு என்பது திருமணத்தின் மூலமாக தான் ஏற்படுகிறது. ஜோதிட ரீதியா ஒருத்தருக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்றால் அவருக்கு குருபலம் வேண்டும். ஜாதகத்தில் அந்தந்த ராசிகள் குருபலம் வரும்போது அவங்களுக்கு திருமணம் என்பது தங்கு தடை என்று நடைபெறும். ஏன்னா திருமணம் பண்ணிப்பாரு, வீடு கட்டிப்பாருன்றது ஒரு பழமொழி. அதனுடைய பொருள் என்னவென்றால் திருமணத்துக்காக அவ்வளவு சிரமங்கள் நம்ம சந்திக்க வேண்டியது என்பது ஒரு கட்டாயமாக சொல்லப்படுகிறது. ஏன்னா அது குருபலம் அவசியம் தேவைப்படுகிறது. அது போலவே வீடு கட்டிப்பார். ஏன்னா இந்த ரெண்டு வந்து பட்ஜெட்டுக்கு அடங்காதவை, நீங்கள் நினச்சி அது நடக்காதவை, கால சூழல்களுக்கு சேர்ந்தவை. அதனால தான் அந்த பழமொழி வந்திருக்கிறது. இப்போ ஒரு குரு பயிற்சி நடக்குதுன்னும் போது, ஏன்னா குரு பகவான் நவக்கிரகங்கள்லேயே ஒரு முழுமையான சுபக்கிரகம். அந்த சுபக்கிரகம் முழுமையாக தன்னுடைய பார்வை செலுத்தும் போது தான் குருபலம் என்பது நமக்கு கிடைக்கிறது. ஆக மேஷம் முதல் மீனம் வரை இருக்கின்ற 12 ராசிகளில் குரு பயிற்சி நடக்கும்போது எந்தெந்த ராசியில வந்து குரு பகவானோட தன்னுடைய பார்வை செலுத்துகிறாரோ, ஏன்னா குரு பகவானுக்கு தான் இருக்கிறது ஸ்தான பலத்தை விட அவருடைய பார்வைக்கு மகத்தான ஒரு சக்தி உண்டு. அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். ஏன்னா கோடி நன்மைகள் நீங்கள் எந்த வகையிலும் எதிர்பார்க்க முடியாத ஏராளமான நன்மைகளை குவிக்கூடிய தன்மை வந்து குரு என்ற ஒரு அற்புதமான தெய்வீக ஆற்றல் பெற்ற அந்த குருநாதருக்கு உண்டு. அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது முழு சுபராக விளங்கக்கூடிய குரு பகவான் ஒவ்வொரு வருஷம் குரு பயிற்சி மூலமாக இந்த உலகத்தில் வந்து சுபமங்கல காரியங்களை வந்து தாராளமாக நடத்த வைப்பார். அந்த குரு மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த சூழ்நிலைகள் உருவாக்கப்படுகிறது. ஆக குரு பகவான் வந்து 12 ராசிகள் ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு ராசியில ராசி மண்டலத்தை சுற்றுவர 12 ஆண்டு காலம் எடுத்துக்கிறார். முழுச்சுப்பராகிய குரு பகவானுடைய பார்வை என்பது 5ஆம் பார்வையாக, 7ஆம் பார்வையாக, 9வது பார்வையாக, 3 பார்வைகளாக உங்களுக்கு வந்து தன்னுடைய அற்புதமான ஆற்றலை செலுத்துகிறார். அந்த பார்வை பலத்தால் மிகுந்த ஒரு அற்புதமான காரியங்கள் நடக்கக்கூடிய நிலை என்பது அந்த ராசியினருக்கு ஏற்படுகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது 2025இல் ரெண்டு செக்மெண்ட்டாக நம்ம குரு பகவானுடைய அருள் என்பது 6 ராசி கிடைக்கிறது. பெரும்பாலும் ஒரு குரு பயிற்சியில் 3 ராசிக்கு தான் கிடைக்கும். ஆனால் நமக்கு வந்து கடந்த வருஷம் 2024 மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் பயிற்சி ஆனதுனால இந்த மே மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் அவருடைய பயிற்சி நீடிக்கிறது. ஆக 25 போது நமக்கு இந்த ஒரு 3 ராசிகள் ப்ளஸ் 25 மேக்கு அப்புறம், அது 15 மேக்கு அப்புறம் இன்னொரு 3 ராசிகள், ஆக மொத்தம் 6 ராசிகளுக்கு வந்து குருபலம் கிடைக்கிறது. அது மட்டும் இல்லை, ஜோதிட ரீதியாக குரு பகவான் வந்து தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய 2ஆம் வீடு, பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 5ஆம் வீடு, களத்திர பகவான் சொல்லக்கூடிய 7ஆம் வீடு, பாக்யஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9வது வீடு, லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய 11ஆம் வீடு. இந்த 2, 5, 7, 9, 11வது இடங்களில் உங்கள் ராசிக்கோ அல்லது உங்கள் லக்னத்துக்கோ இந்த இடங்களில் குரு சஞ்சாரம் பண்ணும்போது குருபலம் உங்களுக்கு கிடைக்கிறதுன்னு அர்த்தம். அந்த வகையில் பார்க்கும்போது நமக்கு வந்து முத்தான 3 பார்வைகள், அதாவது குரு பகவானுடைய பார்வைகள் 5, 7, 9 இல்லையா? அப்போது குரு பகவான் வந்து இப்போ நமக்கு ப்ரெசென்ட்டில் அவர் வந்து ரிஷபத்தில் இருக்கிறார், அசுர குரு வீட்டில். அங்கிருந்தபடியே கன்னிராசி அன்பர்களை தன்னுடைய 5ஆம் பார்வையாக பார்க்கிறார். ஆக கன்னிராசியில் பிறந்த அன்பர்களுக்கு திருமணம் தங்கு தடையின்றி நடைபெறும் அப்படின்றது உறுதியான உண்மை. அதாவது இந்த